Kannedhirey Thondrinal.
Mixie ஒயரை வச்சு இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? அனிதா, என்ன அனிதா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அத்தை, ஒரு செம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இது மட்டும் நான் நினைக்கிற மாதிரி கரெக்டா நடந்துச்சு, அந்த சக்தியோட தொல்லை இதோட முடிவுக்கு வந்துரும். நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அத்தை?
நீ கேட்டு நான் எப்பயாச்சும் மறுத்திருக்கேனா சொல்லு? கண்டிப்பா செய்யற அனிதா. உன் பிளான் என்னன்னு சொல்லு.
மிக்சி ஒயர்ல கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். சக்தியை கூப்பிட்டு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வான்னு சொல்ல போறேன். ஜூஸ் போடுறதுக்காக மிக்சி ஒயரை எடுப்பா. தொட்ட உடனே அப்படியே ஷாக் அடிச்சு நிப்பா.
என்ன சொல்ற அனிதா? இத பண்ணாதானே சக்திக்கு ஷாக் அடிக்கும். ஆனா இத கேட்டதுல இருந்தே எனக்கு ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கு தெரியுமா? அனிதா, சக்திய வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு பிளான் பண்றோம் சரி, ஆனா இப்போ உலகத்தை விட்டே அனுப்பணுங்கிறியே, கொஞ்சம் யோசி அனிதா. ஆஃப்டர் ஆல் அந்த சக்தி நம்ம வீட்ல ஒரு வேலைக்காரி தான். அவளுக்காக நாம இவ்ளோ ரிஸ்க் எடுக்கணுமா என்ன?
ஆஃப்டர் ஆல் வேலைக்காரி தான் அத்தை. ஆனா அவ பண்ற வேலை எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நானி படத்துல ஒரு சாதாரண ஈ வந்து எவ்வளவு கொடைச்சல் கொடுக்கும், அப்படி இருக்கு எனக்கு.
இவ்ளோ சொத்து இருக்கு, அத ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி ஷாக் குடுக்கறாளே, ஒருவேளை ஜெயில் சாப்பாடு சாப்பிட வச்சிருவாளோ?
என்னத்தை யோசிக்கிறீங்க? எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல அனிதா. இந்த வீட்ல உங்க அம்மாவு கூட உன்னை பத்தி சரியா தெரியாது. புள்ளைய பாத்துக்கிற அளவுக்கு ருத்ராவுக்கு நேரமும் கிடையாது. அது தெரிஞ்சதுனாலதான் நான் எந்த வேலைக்கும் போகாம உங்களை எல்லாம் பாத்துக்கிற பொறுப்பை ஏத்துக்கிட்டு நான் வீட்லயே இருக்கேன். என்னைக்காவது நான் உன் ஆசைக்கு குறுக்க நின்னு இருக்கேனா யோசிச்சு பாரு. நீ சின்ன பொண்ணு, உனக்கு பின்னாடி வரப்போற ஆபத்தை பத்தி தெரியாது.
அத நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. சக்தி செத்துட்டானா என்ன ஆகும் தெரியுமா? ஐயோ, ஜெயில்ல நீ இருக்கிறத என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல.
நீங்க நினைக்கிற அளவுக்கு பிரச்சனை வராது. அவளுக்கு அப்படியே ஷாக் அடிச்சதும் கை காலெல்லாம் துடிக்கும். ஏதோ இப்படி வலிப்பு வந்த மாதிரி ஆயிடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு நாமளே காப்பாத்திடலாம். அவ உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும். ஆனா அவ ஒரு ஜடமா இருப்பா. கையும் காலும் இழுத்துக்கிட்டு இப்படியே இருப்பா. ஐயோ, கற்பனை பண்ணி பாருங்க அத்தை. அவளுக்கு இதுதான் சரியான தண்டனையா இருக்கும்.
நல்லாவே யோசிச்சிருக்க அனிதா. நீ இவ்ளோ யோசிப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிற?
அத்தை, என் உள் மனசு ஐடியா கொடுத்துச்சு அத்தை. அததான் இப்ப நான் எக்ஸிக்யூட் பண்ண போறேன். இப்ப பாருங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் வரேன். அவ்வளவுதான் அத்தை. இதை இந்த கம்மில தொட்டு பாருங்க. இந்தாங்க.
இல்ல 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 இல்ல, இது நீ பண்ண பிளானு, நீயே பண்ணிப்பாரு. ஒரு விஷயத்த யோசிக்கிற வரைக்கும் தான் நாம என்ன வேணாலும் யோசிக்கலாம். முடிவு எடுத்துட்டேன்னு வை, தயக்கமே இருக்கக்கூடாது. செக் பண்ணு, செக் பண்ணு.
சரிங்க அத்தை. அத்தை ஓகேயா?
சூப்பர் அனிதா.
இருங்க அத்தை,
பாத்து.
ஒரே நிமிஷம் அத்தை. சக்தி,
ஏய் அனிதா,
ஹே சக்தி.
அனி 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 அனிதா, கத்தாத கத்தாத.
என்ன அத்தை?
மலரு மாடியில ரூம கிளீன் பண்ணிட்டு இருக்கா. அவளை முதல்ல வெளியில அனுப்பணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சத்திய கூப்பிடணும். நாம இதை செய்யும் போது வீட்டுல யாரும் இருக்கக்கூடாது. அப்பதானே நம்ம மாட்டிக்காம இருப்போம்.
அத்தை, மணி மாமா மேல இருக்காரே.
அவருக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தா போதும், அப்புறம் அவரு கீழே வரவே மாட்டாரு.
கரெக்ட் அத்தை.
அத்தை, வேலைக்காரி மலர் இங்கதான் வரா. அவளை எப்படி வெளியே அனுப்புறது?
அது என்ன பெரிய விஷயமா? அவளை நான் பாத்துக்கிறேன், நீ வா. ஆ மலர், இங்க வா வா.
அம்மா. என்னங்கம்மா?
எங்களுக்கு சோன் பப்படி சாப்பிடணும் போல இருக்கு. நம்ம வழக்கமா வாங்குற அந்த கடை மெயின் ரோட்ல இருக்குல்ல, அங்க போய் வாங்கிட்டு வந்துரு.
அம்மா, இந்த சோம்பப்படி பக்கத்துல இருக்க கடையிலேயே கிடைக்குமா?
அது எங்களுக்கு தெரியாதா? நான் சொல்ற கடையில சோன் பப்படி ரொம்ப சாஃப்டா இருக்கும், சாப்பிடறதுக்கும் சூப்பரா இருக்கும். போ, போய் வாங்கிட்டு வா. ம்,
சரிங்கம்மா.
எப்படி?
நீங்க வேற லெவல் அத்தை.
சரி வா.
போலாம்.
ஏய்,
பிளக்க யார் கழட்டினா? சரி, நாமளே மாட்டிடுவோம்.
ஐயோ,
வேணும் உனக்கு.
நல்ல வீண். அத்தை பாத்தீங்களா என்ன ஆட்டம் காட்டினா? இப்போ கரண்ட் அவளுக்கு ஆட்டம் காட்டிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி கை காலெல்லாம் இழுத்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல துப்ப கட்டின்னு கீழே விழுந்துருவா பாருங்களேன்.
அங்க பாரு அனிதா.
ஐயோ அத்தை, சிவா வரான். ஐயோ
எங்க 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 எங்க
ஏய் சக்தி,
உட்காருங்க அத்தை.
ஏய் சக்தி, சக்தி, சக்தி என்னாச்சு?
ஐயோ ஐயோ அத்தை, சிவா கிச்சனுக்குள்ள போறான்.
இவன் இங்க வருவான்னு எனக்கு எப்படி தெரியும் அனிதா?
சக்தி,
சிவா அங்க போகாத, அவளை தொடாத.
சக்தி,
ஐயோ
அத்தை, அத்தை, என்ன தைரியம்! என் கண்ணு முன்னாடி சிவா அவளுக்கு முத்தம் தரான்.
இல்ல அனிதா, சிவா முத்தம் கொடுக்கல, அவனே ஷாக்ல இருக்கான்.
எனக்கு தெரியுது அத்தை, இந்த சுச்சுவேஷன்ல கூட இப்படி நடக்கிறது என்னால தாங்கிக்க முடியல. டேய் சிவா, அவளை தொடாதடா சிவா. ஏய் உன்ன,
ஏய் ஏய், எங்க போற?
ஏய் சிவா,
ஐயோ இப்ப இவளுக்கும் ஷாக் அடிச்சிருச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஐயோ அனிதா,
இவங்களை காப்பாத்தணும்னா யாராவது ஒருத்தர் அடி வாங்கணும். யார் அடிக்கலாம்? இவங்க எல்லாரும் முதலாளிங்க. இவங்களை அடிச்சா கண்டிப்பா பிரச்சனை தான் வரும். இவரையும் அடிக்க முடியாதே. இருக்கவே இருக்கா சக்தி. இவளை எவ்வளவு வேணா அடிக்கலாம்.
அனிதா,
வலிக்குது அத்தை. என்னத்த வயித்து பிடிக்கிறீங்க?
ஏய் நீதான் வயித்துல குத்திக்கிட்டே இருந்தியே. ஆமா, நீ ஏன் கண்ணத்தை பிடிச்சிட்டு இருக்க?
உங்க பையன் வெளு வெளுன்னு வெளுத்துட்டான் அத்தை.
ஐயோ
சார், thanks sir.
எனக்கு எதுக்கு thanks சொல்ற?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தானே என்னை காப்பாத்த வந்தீங்க.
நான் காப்பாற்ற தான் வந்தேன், ஆனால் ப்ராப்பராக அதை செய்யலை. நான் முன்னாடியே ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வந்து லேசாக தட்டி விட்டுருக்கணும். இல்லைன்னா மெயின் பாக்ஸில் போய் பவர் கட் பண்ணி விட்டுருக்கணும். ஆனால் நான் ரெண்டுமே செய்யலை. உன்னை பார்த்த உடனே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, யோசிக்கவே தோணலை. அதான் அவசரப்பட்டு வந்து உன்னை தொட்டு இழுத்துட்டேன். சாரி.
உங்க இடத்துல நான் இருந்திருந்தா கூட நீங்க செஞ்ச மாதிரி தான் நான் செஞ்சிருப்பேன். அதுக்கு ஏன் சார் சாரிலாம் கேக்குறீங்க? அந்த சாரியை வாபஸ் வாங்குங்க. நான் சொன்ன தேங்க்ஸை அக்செப்ட் பண்ணுங்க.
ஐயோ
சக்தி சொன்னா நான் கேட்காம இருப்பேனா? நீ சொன்ன அந்த தேங்க்ஸை நான் வாங்கிக்கிறேன், போதுமா?
போதும் சார்.
அம்மா.
சார், ஷாக் அடிச்சிட்டா ரொம்ப டயர்டா தெரியும். நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க சார். உங்களுக்கு நான் ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன்.
இல்லை, உனக்கு தான் ஜாஸ்தியாக ஷாக் அடிச்சிருக்கு. நான் அத்தைகிட்ட சொல்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு. இன்னும் 2 நாளைக்கு நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. இது என்னோட அட்வைஸ் இல்லை, ஆர்டர்.
ம், ஓகே சார்.
அம்மா, நான் இப்போ எலக்ட்ரீஷியனை வர சொல்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் யாரும் ஸ்விட்சை எதுவும் தொட வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற எலக்ட்ரிக்கல் திங்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி அண்டு ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். ஆனால் எப்படி இப்படி ஆச்சுன்னே தெரியல. எலக்ட்ரீஷியன் வந்தால் தான் தெரியும். அம்மா, ஒரு 2 நாளைக்கு சக்திக்கிட்ட யாரும் வேலை சொல்ல வேண்டாம்.
பாத்தீங்களா அத்தை, சிவா பண்றது எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் இருக்கும் போதே அவன் சக்தி கிட்ட பேசுறான், அவளை பார்த்து ஸ்மைல் பண்றான்.
அனிதா, நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காதம்மா. சிவா சாதாரணமா தான் அவகிட்ட பேசிட்டு இருக்கான். உனக்கு அது தப்பா தோணுச்சுன்னா ஏன் இது நடந்துச்சுன்னு யோசி. உன் தப்பான பிளான்னாலதான் இதெல்லாம் நடந்துச்சு.
இப்படி ஏதாச்சும் நடக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் வேண்டான்னு சொன்னேன். நீ தான் கேட்கவே இல்ல.
என்னத்த சொல்றீங்க? நீங்களும் ஓகே சொன்னதால தானே இது எல்லாமே செஞ்சோம். இப்போ இதெல்லாம் தப்பான பிளான்னு சொல்றீங்க. எப்பவுமே ஈவினிங் தான் வீட்டுக்கு வர சிவா இன்னைக்கு சீக்கிரமா வந்ததான் பிரச்சனை. சிவா வந்து காப்பாத்துறேன்னு போய் சக்தியை பிடிக்கலனா நம்ம பிளான் சக்சஸ் ஆயிருக்கும்ல.
கரெக்ட் தான் அனிதா. ஆனா எப்படியோ அந்த சக்தி நம்மள ஜெயிச்சுக்கிட்டே இருக்கா. அத நம்ம எப்படியாவது தடுத்தே ஆகணும்.
ஆமா அத்தை, ஏதாவது செஞ்சு ஆகணும்.
ஹலோ
நித்யா டார்லிங், என்ன செல்லம் இந்த நேரத்துல கால் பண்ணிருக்க?
ஏன் நீங்க கால் பண்ணா மட்டும்தான் நான் பேசணுமா? நான் உங்களுக்கு கால் பண்ண கூடாதா?
என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டே இப்படி சொன்ன எப்படி செல்லம்?
உங்க சூழ்நிலை எனக்கு தெரியும், ஆனா நம்ம பொண்ணுக்கு தெரியாதே.
என்ன சொல்ற நிதி?
பொண்ணு எப்போ உங்க நினப்பாவே இருக்கா. நீங்க எப்ப வருவீங்கன்னு என்ன கேட்டு தொல்லை பண்ணிட்டே இருக்கா.
பாப்பாவை மட்டும் இல்ல, உன்னையும் பக்கத்திலே வச்சு பாத்துக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணு, அதுக்கான ஏற்பாடு பண்றேன்.
சொன்ன மாதிரியே கூடிய சீக்கிரம் ஏற்பாடு பண்ணிடுங்க.
ஆ சரி சரி நிதி.
என்னங்க?
சரிடா, நான் அப்புறமா கூப்பிடுறேன். என்ன இந்து?
அடக்கோழி மாதிரி ரூம்ல இருந்துகிட்டு என்ன பண்றீங்க? வெளியில என்ன நடக்குதுன்னு பார்க்க கூட மாட்டீங்களா?
ஏன், என்னாச்சு?
கரண்ட் ஷாக் அடிச்சு நான் சாக கிடந்தேன் தெரியுமா?
அப்படியா? சத்தியமா நீ சொல்லிதான் எனக்கே இந்த தகவல் தெரியும் இந்து.
என்ன நக்கலா?
உனக்கு கரண்ட் ஷாக் அடிச்சது எவ்வளவு நல்ல விஷயம் இல்ல, படு பயங்கரமான விஷயம். உன்னை போய் நான் எப்படி நக்கல் பண்ணுவேன்? ஏன் இந்து, நீ என் உலகமே நீதான். உனக்கு ஏதாவது ஒண்ணுனா அடுத்த நிமிஷமே நான் தீ குளிச்சிருப்பேன், அது தெரிஞ்சுக்க. என்ன அப்படி பாக்குற?
எனக்கு ஏதாவது ஒண்ணுனா உடனே நீங்க போய் தீ குளிச்சிருவீங்க, அத நான் நம்பணும்.
உண்மைய நம்பிதானே ஆகணும். சரி அதை விடு, கரண்ட் கம்பியில கை வச்சா தானே ஷாக் அடிக்கும், நீ அதுல போய் கை வச்ச?
ஆமா, நானே அதுல போய் கையெடுத்து வச்சேன். அந்த வேலைக்காரி சக்தி தான் கரண்ட்ல கை வச்சு விக்கு விக்குன்னு வெட்டிட்டு இருந்தா.
ஓ,
அவளை காப்பாத்துறதுக்கு சிவா போய் அவனும் மாட்டிக்கிட்டான். சிவாவை காப்பாத்துறதுக்கு அனிதா போய் அவளும் மாட்டிக்கிட்டா.
இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு போய் நீயும் மாட்டிக்கிட்ட, அப்படித்தானே?
நல்ல வேளை டிரைவர் ரத்னா ஒரு கட்டை எடுத்துட்டு வந்து சக்தி அடிச்சு கீழே தள்ளி விட்டதுனால நாங்க எல்லாரும் உயிர் பொழைச்சோம். இல்லைன்னா மொத்த பேரும் மேல போயிருப்போம். நீங்க என்னடானா இங்க நின்னு போன் பேசிட்டு இருக்கீங்க?
நானும் பக்கத்துல இருந்தா ரத்தன மாதிரியே அந்த கட்டையை தூக்கி உன்னை அடிச்சு இல்ல காப்பாத்தி இருப்பேன்னு சொல்ல வந்த.
சரி, போன்ல யார் கூட பேசிட்டு இருந்தீங்க?
அது என் ஃப்ரெண்டோட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
யாரு? பொம்பளை ஃப்ரெண்டோடயா? என்ன பாக்குறீங்க? நான் உள்ள வரும்போது சரி நித்தின்னு பேசிட்டு இருந்தீங்கல்ல, யார் அது?
கரண்ட் அடிச்ச ஷாக்ல கூட நம்ம போன்ல பேசுறத கவனிச்சிருக்காளே, இப்ப எப்படி சமாளிக்கிறது? அத கேக்குறியா?
அதத்தான் கேக்குறேன்.
எனக்கு நித்யானந்தம்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவனை நான் ஷார்ட்டா நித்தி நித்தின்னு தான் கூப்பிடுவேன். இத போய் நீ தப்பா எடுத்துக்கிட்டியே.
ஓ,
உன்ன மாதிரி அழகான பொண்டாட்டி இருக்கிறப்ப எனக்கு வேற யாரு கூடயாவது பேச தோணுமா சொல்லு? என்ன போய் சந்தேகப்படுறியம்மா? என்ன இப்படி பாக்குறா? ஒருவேளை இவளுக்கு சந்தேகம் வந்துருச்சு போலயே. நீ பாக்குறதுலயே தெரியுது நான் இவ்ளோ சொல்லி நீ என்ன நம்பலன்னு. உனக்கு சந்தேகம் இருந்தா இந்தா இந்த போன்ல நிதி நம்பர் இருக்கு, நீயே போன் பண்ணி பேசிக்கோ.
ஒரு பொண்ணு கூட தொடர்பு படுத்தி உங்களை சந்தேகப்படுற அளவுக்குலாம் நீங்க ஒருத்து கிடையாது.
என்ன இப்படி சொல்லிட்டு போறா? இருக்கட்டும், இது கூட நமக்கு நல்லதுதான்.
அம்மா நமஸ்காரம்.
வணக்கம்.
நன்னா இருக்கல?
ஆ, ஈசனோட அருளால ரொம்ப நல்லா இருக்கேன் சாமி.
ஆயிரக்கணக்கான குடும்பத்தை வாழ வச்ச உங்களை மாதிரி நல்ல வாழ ஈசன் எப்பவுமே செழிப்பாவும் சந்தோஷமாவும் பார்த்துப்பார்.
சக்தி, அர்ச்சனை தட்டை அவர்கிட்ட கொடு.
இந்தாங்க.
அர்ச்சனை யார் பேருக்கு?
இத பொடி. வழக்கம் போல என் பேர்லயும் என் பொண்ணு பேர்லயும் பண்ணிடுங்க.
அனிதா.
சரி.
ருத்ரா, கடகராசி, பூச நட்சத்திரம்.
அனிதா, மகர ராசி, உத்திராட நட்சத்திரம்.
அப்படியே உங்க ஆத்துக்காரர் பேர் சொல்லுங்க.
புருஷன் பேரை சொல்ல சொன்ன உடனே எப்படி ஸ்தம்பிச்சு போய் நிக்கிறா பாரு ருத்ரா. நீ இப்படியெல்லாம் மனவேதனை படுறத நான் பார்க்கணும். இப்ப இருண்டு போய் இருக்கிற உன் மூஞ்சிய பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு.
இத்தனை வருஷமாகியும் என் மேல உள்ள கோவம் உனக்கு தீரலைங்கிறத உன் முகமே காட்டி கொடுக்குது ருத்ரா. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இப்படி பிடிவாதமா இருக்க போறேன்னு தெரியலையே.
இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு அனாவசியம் சாமி. என் பேர்லயும் என் பொண்ணு பேர்லயும் அர்ச்சனை பண்ணுங்க.
சிவசிவ என்கிளர் தீவினையாளர் சிவசிவ என்றிடத் தீவினை மாளும் சிவசிவ என்றிடத் தேவருமாவர் சிவசிவ என்ன சிவகதிதானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் ஆரணனே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடபா போற்றி போற்றி.